தவறை தட்டி கேட்டதுக்கு ஈஷா மையத்தினர் எங்களை தாக்கினர்.
முற்போக்கு அமைப்புகளின் உண்மை கண்டறியும் குழுவினரை ஈஷா ஆதரவாளர்கள் தடுத்தனர்.
உண்மையை கண்டறியும் குழுவை தடுத்து நிறுத்திய ஈஷா யோகா மையத்தினர்.
கோவை மாவட்டம் முட்டத்துவயல் அருகே பழங்குடியின மக்களுக்கு வழங்கப்பட்ட நிலத்தில் ஈஷா யோகா மையம் சார்பில் மின்தகன மேடை அமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
பழங்குடி மக்களின் 44 ஏக்கரில் ஈஷா மின்மயானம் கட்டுகிறது. இந்த நியூஸில் வந்த மாதிரி உண்மையை கண்டறியும் குழு, அதிகாரிகள், முற்போக்கு அமைப்பினர், தவறை தட்டி கேட்டவர்கள் அப்படின்னு பல பெயரில் அழைக்கப்படும் இந்த ஜோக்கர்ஸ் யாரு? ஈஷாவில் உருவாக்கப்படும் மின் தகனத்தை பார்த்து இந்த கோமாளி கூட்டம் ஏன் இவ்வளோ பயப்படுறாங்க? உண்மையிலே நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க, என்ன சொன்னாங்க? ஈஷா மின்மயானத்துக்கு உரிய அனுமதி வாங்கி தான் பண்றாங்களா? சன் நியூஸ் மாதிரியான இந்த சேனல்ஸ்லாம் இந்த கோமாளி கூட்டத்துக்கு எப்படி ஜால்ரா அடிக்கிறாங்க? இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஈஷாவை சுற்றி இருக்கும் தானிக்கண்டி, முள்ளங்காடு, முட்டத்துவயல் போன்ற பல மலைவாழ் கிராம மக்கள் சுடுகாடு வசதி இல்லாமல் 12 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி தான் தகன முறையை பண்ணிட்டு இருக்காங்க.
ஈஷாக்கு பக்கத்தில் தானிக்கட்டி கிராமத்தில் இருக்கோம். ஆறு தாண்டி தான் நாங்கள் வந்து பணம் எடுத்துகிட்டு போய் புதைக்கணும். இப்போது எங்களுக்கு மின்மயானம் அமைச்சு கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். அதுவே நாங்கள் ஈஷா பக்கத்தில் இருக்கிறதுனால அங்கேயே அமைச்சு கொடுத்துட்டாங்கன்னா எங்கள் கிராமம் மட்டும் இல்லை, எங்களை சுற்றி இருக்கிற பக்கத்து ஆதிவாசி மக்கள் கிராமம் எல்லாமே நல்லாயிருக்கும்.
இது ஈஷாவை சுற்றி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்க பல குக் கிராமங்களுக்கு இதுதான் நிலைமை. ஏன்னா அரசாங்கத்தால் எல்லா கிராமங்களுக்கும் சுடுகாடு வசதி செஞ்சு கொடுத்து அதை பராமரிக்க முடியாது. இப்படி இருக்க நிலைமையில சட்டம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உங்கள் ஊருக்கு, உங்கள் பஞ்சாயத்துக்கு மின் தகனம் இல்லை, ஆனால் நீங்கள் அதை அமைச்சு கொடுக்க ரெடியாக இருக்கீங்க, உங்கள்கிட்ட அதுக்கு தகுந்த நிலம், அனுபவம், பணம் இது மூணும் இருக்குது அப்படின்னா உரிய அனுமதியை பெற்று நீங்கள் வந்து மின் தகனம் அமைக்கலாம், உங்கள் பிரைவேட்ல எல்லாம் அமைச்சு கொடுக்கலாம் அப்படின்றது தான் சட்டம் சொல்லுது. இப்போ ஈஷாவை சுற்றி இருக்கும் 6 பஞ்சாயத்து சேர்ந்த மக்களுக்கும் சரியான சுடுகாடு வசதி இல்லாததால் பல கிலோமீட்டர்ஸ் போய் தகனம் பண்ணுற நிலைமை இருக்கிறனால பல கிராம மக்கள் சேர்ந்து ஈஷாவில் எங்களுக்கு ஒரு மின்மயானம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற கோரிக்கையை முன்வைக்கிறாங்க.
வணக்கங்க, என்னுடைய பேர் வந்து சசிகலா. நான் வந்து ஈஷாக்கு பக்கத்தில் முள்ளங்காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர். ஆதிவாசி மக்கள் வந்து எங்கிட்ட வந்து முறையிட்டாங்க. ஒரு 10 கிராமத்துலேருந்து எங்களுக்கு வந்து ஆற்றை தாண்டி பிணங்களை எல்லாம் எடுத்துகிட்டு போய் புதைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நாங்கள் ஈஷா யோக மையத்தில் கேட்டிருக்கோம். அவங்க மூலியமாக உங்களுக்கு மின்மயானம் அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க.
அது என்ன ஈஷாவில் மின்மயானம்? 6 பஞ்சாயத்தில் வேறு ஆளே இல்லையா? ஈஷா தான் கட்டி கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈஷா கடந்த 10 வருடங்களுக்கு மேலே 14 மின் மயானங்களை தமிழ்நாடு முழுக்க பல இடங்களில் பராமரிச்சிட்டு இருக்காங்க. ஈஷாவுடைய தன்னார்வ தொண்டர்கள் அதை பராமரிச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும் சுடுகாடுகள் அப்படின்னா எவ்வளோ கலீஜாக இருக்கும், அது உள்ளே போனாலே ஒரு மாதிரியான ஒரு ஆம்பியன்ஸ் இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் ஈஷா பராமரிக்கிற அந்த கிரிமேட்டோரியம்ஸை நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே தெரியும், அது ஒரு பூங்காவனம், ஒரு பார்க் மாதிரி அவ்வளோ நீட்டாக வச்சுருப்பாங்க. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். ஈஷா சுடுகாட்டில் வேலை பார்க்குறவங்க நான் இந்த சுடுகாட்டில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு பெருமையாக அந்த தொழிலை கன்சிடர் பண்ணுற அளவுக்கு அதை அவங்க மாற்றிருக்காங்க. அங்கே வேலை பார்க்குற எம்ப்ளாயிஸ்க்கு வந்து யூனிஃபார்ம், சேலரி, பிஎஃப், இன்சூரன்ஸ்னு ப்ராப்பராக பராமரிச்சுட்டு இருக்காங்க.
ஓ சம்பத்துங்க. ஈஷா ஃபவுண்டேஷனில் வந்து 4 வருஷம் ஆச்சுங்க. அதுக்கு முன்னாடி வந்து கூலி வேலைகளுக்கு தான் போயிட்டு இருப்பேங்க. பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு 10 பேர் உட்காருவோங்க. யாராவது வந்து கூப்பிட்டா தான் நம்மளுக்கு அந்த வேலை கிடைக்குங்க. இல்லை என்றால் வேலை 10-11 மணி வரைக்கும் நம்ம காத்து கொண்டே தான் இருப்போம். ஆனால் வேலை இருக்காது. அதே பஸ் ஸ்டாண்டில் வந்து எல்லாம் உட்காந்துட்டு இருப்பாங்க. இதுக்கு ஈசா ஃபவுண்டேஷன்லேருந்து நான் வேலைக்கு போகிறனால எல்லாமே ஒரு பாரியாக தான் பார்ப்பாங்க. என்னடா ஒரு காலத்தில் அப்படி இருந்து திருந்தாரு, இன்னைக்கு என்ன இப்படி இந்த அளவுக்கு இருக்கிறாரு. ஈசா ஃபவுண்டேஷன் வந்து எல்லாமே நல்லா தான் வச்சுக்கிறாங்க. சோப்பு எல்லாம் ஷாம்பு எல்லாமே வாங்கி தர்றாங்க. சாப்பாடு வந்துங்க அவங்க 3 நேரம் நல்லா சாப்பிட்டுக்கலாங்க. 1ஆம் தேதி சேலரியான 31ஆம் தேதியே கொடுக்குறாங்க. நிர்வாகம் நீட்டாக வச்சுக்கிறாங்க. நம்மளுக்கு பஸ் பேர் எல்லாமே நிர்வாகம்.
ஃபஸ்ட்டெல்லாம் என்னை யாராவது பார்த்தாங்கன்னா என்னை பார்த்துன்னு பக்கத்தில் வந்துன்னு என்னை தொட வேண்டாம் அப்படின்னு சொல்லி தள்ளி தள்ளி நிற்பாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் கூப்பிட்டு வருவேன், ஈஷா வந்து பாருங்க, ஈஷாவில் சுற்றி பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க, அவங்க சுத்தத்தை பாருங்க, அவங்களோட விழிப்புணர்வு பாருங்க அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டு வந்து காட்டுவேன். அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை என் கூட நல்லா வந்து க்ளோஸாக பழகிற அளவுக்கு நான் மாறி இருக்கிறேன்.
அது மட்டும் இல்லாமல் ஈஷா பராமரிக்கும் பெசன்ட் நகர் சுடுகாடு தான் சுகாதாரத்துலேயும் சுத்தபத்தமாக பராமரிக்கிறதுலையும் நம்பர் 1 சுடுகாடு அப்படின்னு அரசாங்கமே அங்கீகரிச்சிருக்காங்க. ஸோ இதனால ஈஷாவை சுற்றி இருக்கும் பல கிராம மக்கள் ஈஷாவே எங்களுக்கு சுடுகாடை மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும், அவங்களே கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு ரெக்வஸ்ட்டை, கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. நீங்கள் நல்லா கவனிங்க, ஒரு மின்மயானம் அமைக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு மெஷினோடைய அந்த தகனம் பண்ணுற ஒரு மெஷினோட ஒரு மின்மயானத்தை நீங்கள் அமைக்கணும் அப்படின்னா 1.5 கோடி ரூபா செலவாகும். இந்த செலவு, இந்த பராமரிக்கிறது, இந்த இடம், இது எல்லாத்தையும் நாங்கள் கொடுக்குறோம், மக்களோட கோரிக்கைக்காக இந்த மின்மயானம் கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு ஈஷா இதை ஏற்றுக்கொண்டு மக்களின் கோரிக்கையை அரசாங்கத்திடம் சமர்ப்பிக்கிறாங்க. யார்கிட்ட? கலெக்டர்கிட்ட சமர்ப்பிக்கிறாங்க. கலெக்டர் என்ன பண்ணுறாரு, ஈஷாவோட இந்த ரெக்வஸ்ட்டை பிஓடி, பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட அனுப்புறாரு. பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் வந்திருக்கு, மக்கள் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு ஈஷா எங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு 6 பஞ்சாயத்துக்கும் இந்த ரெக்வஸ்ட் வந்து ஃபார்வர்ட் பண்ணுறாரு. 6 பஞ்சாயத்தை சேர்ந்தவங்களும் ஆமாம் எங்களுக்கு இது கண்டிப்பாக தேவை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மின் தகனம் அமைக்கவும் அதற்கு தேவையான பில்டிங் கட்டவும் பெர்மிஷன் கொடுக்குறாங்க. கலெக்டர், பஞ்சாயத்து, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுன்னு எல்லாரும் அனுமதி தராங்க. எல்லா அனுமதியும் வாங்கியிருந்தாலும் கன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்ண உடனே இந்த மதவாத பிற்போக்கு கும்பல்லாம் கொடியை தூக்கிட்டு வருவாங்கன்னு தெரிஞ்சு ஈஷா வந்து கோர்ட்டில் இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்குறாங்க. இந்த சுடுகாடு அமைப்பதற்காக நாங்கள் எல்லா அனுமதியும் வாங்கிட்டோம், அந்த நிலத்தில் எந்த கேஸும் நடக்கலை, எல்லா அதிகாரிகளும் இதை அளந்து பார்த்து வெரிஃபை பண்ணிட்டாங்க, யாரும் வேலை ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து தடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு இன்ஜெக்ஷன் ஆர்டர் வந்து அப்ளை பண்ணுறாங்க கோர்ட்டில். கோர்ட் இந்த இன்ஜெக்ஷன் ரெக்வஸ்ட்டை வெரிஃபை பண்ணி ஈஷா வந்து கன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் யார் இதை தடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஆர்டரும் கொடுக்குறாங்க.
ஸோ எல்லா அனுமதியும் வாங்கியாச்சு, இன்ஜெக்ஷன் ஆர்டரும் வாங்கியாச்சு. இதுக்கப்புறம் தான் ஈஷா வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ ஈஷாவில் கிரிமட்டோரியம் இந்த மின் தகனம் வந்தால் இந்த பிற்போக்கு அமைப்பினர்களுக்கும் இந்த மதவாதிகளும் ஏன் இதை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈஷா ஆல்ரெடி ஈஷாவை சுற்றி இருக்கும் மக்களின் வாழ்வாதாரம் சார்ந்த ஒரு இடமா மாறிடுச்சு. ஈஷா அங்கே இருக்கிறனால அங்கே இருக்க பல கிராமம் மற்றும் பழங்குடி கிராம மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இலவச கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு கிடைச்சிட்டு இருக்கு. பழங்குடி மக்களுக்கு சொந்தமாக தொழில் கற்றுக் கொடுத்து தொழில் முனைவோர்களாக மாற்றிருக்காங்க. இன்றைக்கி அவங்க ஃப்ளைட்டில் வராங்க, சொந்தமாக கடை வச்சுருக்காங்க, பிள்ளைங்களை இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கிறாங்க. இதை பற்றி அந்த ஊர் மக்களே சொன்னதை நாங்கள் வீடியோ எடுத்து நம்ம சேனலில் ஆல்ரெடி பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதற்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். இதில் சுடுகாடும் வந்துடுச்சு அப்படின்னா ஈஷா மக்களின் வாழ்வாதாரம் சார்ந்த ஒரு இடமா இருப்பதை யாராலையும் தடுக்க முடியாது. இதனால தான் இந்த மதவாத பிற்போக்கு அமைப்பினர் இதை பார்த்து பயப்படுறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கும்பல் என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, ஈஷாவுக்கு இந்த மின்மயானத்துக்கு கலெக்டர் அனுமதி கொடுத்ததற்கு நீங்கள் இந்த மாதிரி அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு கலெக்டர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
கோவை மாவட்ட அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சிய இயக்கங்களின் சார்பில் ஈசா யோகா மையம் மின்மயானம் அமைப்பதற்கு வழங்கப்பட்டிருக்கிற அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
அதற்கு ஈஷாவை சுற்றி இருக்கும் கிராம மக்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த கும்பலுக்கும் எங்கள் கிராமத்துக்கும் சம்மந்தமே இல்லை, நாங்கள் 12 கிலோமீட்டர் கஷ்டப்பட்டு கொண்டு போய் தகனம் பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு வர சுடுகாடு, எங்களுக்கு வர பெனிஃபிட்லாம் இவங்க யாரும் வந்து தடுக்கிறதுக்கு, எங்களுக்கு இந்த சுடுகாடு வேணும் அப்படின்னு அதே கலெக்டர் ஆஃபீஸில் போய் இவங்க மேலே ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லி இந்த பிற்போக்கு அமைப்பினர் மீது அந்த கிராம மக்கள் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க கலெக்டர் ஆஃபீஸ்.
மின்மயானம் வந்து ஈஷா அமைச்சு கொடுக்கறதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், நம்ம பக்கத்துலேயே இருக்காங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டாங்க. வெளியே இருக்கிற நபர்கள் வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக இங்கே வந்து மின்மயானம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அரசாங்கம் வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு மின்மயானத்தை ஆதிவாசி மக்களுக்காக வழங்கி கொடுக்கணும்படி கேட்டுக்கிறேன்.
அடுத்து isha crematorium பக்கத்தில் சுப்பிரமணியம் அப்படின்ற ஒருத்தவர் இப்போ கேஸ் போட்டிருக்காரு. கிரிமட்டோரியம் கட்ட ஆரம்பிச்சு இவ்வளோ நாள் தூங்கிட்டு இருந்த சுப்பிரமணியம் இப்போ திடீர்னு போய் கேஸ் போட்டிருக்காரு. அப்போ அந்த கேஸ் எப்படி, யார் என்ன பின்னாடி இருப்பாங்க நீங்கள் பார்த்துக்கோங்க. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என் வீட்டுக்கும் ஈஷாவோட கிரிமட்டோரியத்துக்கும் 90 மீட்டர் வந்து டிஸ்டன்ஸ் இருக்கணும் சட்டப்படி, ஆனால் அது கம்மியாக இருக்குது, அதனால இந்த கட்டுமானத்தை, இந்த கிரிமட்டோரியத்தை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சென்னை ஹைகோர்ட்டில் கேஸ் போடுறாரு. சென்னை ஹைகோர்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கேஸை விசாரிச்சுட்டு ஈஷா வந்து இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்கியிருக்காங்க, இதை நாங்கள் ஸ்டாப்லாம் பண்ண முடியாது, வேணும்னா பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுலேருந்து நாங்கள் போயிட்டு மெஷர் பண்ணுறோம், நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த டிஸ்டன்ஸ் வந்து குறையுதா என்ன அப்படின்னு மெஷர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஷா இந்த கட்டுமானத்தை ஸ்டாப் பண்ண தேவையில்லை, நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள், நாங்கள் வந்து மெஷர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இதுதான் கடைசியாக நடந்தது. இதுக்கப்புறம் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுலேருந்து ஈஷாவுக்கு வராங்க. அந்த கிரிமட்டோரியத்துக்கும் அந்த சுப்பிரமணியம் அப்படின்னு சொன்னேன்ல அவருக்குமான அந்த வீட்டுக்குமான டிஸ்டன்ஸ் வந்து மெஷர் பண்ணி பார்க்குறாங்க. 20 மீட்டருக்கு மேலே வருது. ஆக்சுவலாக மின் தகனத்துக்கும் ரெசிடென்சியல் பிளேஸ் ஒரு வீட்டுக்குமான டிஸ்டன்ஸ் வந்து 10 மீட்டருக்கு மேலே இருந்தாலே போதும். ஸோ இது 20 மீட்டருக்கு மேலே வரனால பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டும் இதை கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் கோர்ட் வந்து இதுக்கு தீர்ப்பு கொடுக்க போகிறாங்க. ஒரு ஓப்பன் கிரிமேட்டோரியமுக்கும் ஒரு ரெசிடென்சியல் பிளேஸுக்கு மட்டும்தான் 90 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கணும். மின்மயானத்துக்கும் ஒரு ரெசிடென்சியல் பிளேஸுக்கும் 10 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருந்தால் போதும். இதுதான் ரூல். ஆனால் இதை ட்விஸ்ட் பண்ணி 90 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கணும் சுப்பிரமணியம் வந்து கேஸ் போட்டிருக்காரு. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் வந்து ஈஷா அந்த மின்மயானத்துக்கும் அந்த சுப்பிரமணியத்தோட இடத்துக்கும் மெஷர் பண்ணி பார்க்கும்போது 20 மீட்டருக்கு மேலே டிஸ்டன்ஸ் இருக்குது. கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுக்க போது இன்னும் 1 or 2 டேஸில் இது வந்துடும்.
இதுதான் இது வரைக்கும் நடந்திருக்கு. சட்டப்படி இதுதான் நடந்திருக்கு. ப்ராப்பரான அனுமதி வாங்கியிருக்காங்க கலெக்டர், பஞ்சாயத்து, அது போக இன்ஜெக்ஷன் ஆர்டரும் கோர்ட்டில் வாங்கிட்டு ஈஷா ப்ராப்பராக இதை பண்ணிட்டு இருக்காங்க. இதை பல வழிகளில் தடுக்கிறதுக்காக இந்த பிற்போக்கு மதவாத அமைப்புகள் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கலெக்டர்கிட்ட போய் ஒன்றும் நடக்கலை, கோர்ட்டுக்கு போய் ஒன்றும் நடக்கலை. ஸோ இந்த பிற்போக்கு மதவாத அமைப்புகள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு பிளானை போட்டிருக்காங்க. என்ன பிளான் அப்படின்னா, நம்ம எல்லாரும் பஸ்ஸை பிடிச்சி isha crematorium போவோம், அங்கே போயிட்டு எதாவது பிரச்சனை பண்ணலாம், எப்படி அங்கே இருக்கவங்க நம்மளை நல்லா சமத்தியாக அடிப்பாங்க, அடி வாங்கிட்டு வந்து இந்த எங்களை தாக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு கலவரத்தை உருவாக்கி விட்டுடலாம் அப்படின்றதுக்காக பிளானை போட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அவங்க குழுவில் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மெசேஜ் அனுப்புனதுக்கப்புறம் ஒரு 10 வேலை வெட்டி இல்லாத பிற்போக்கு அமைப்பினர்லாம் இவங்க கூட சேர்ந்துருக்காங்க. காந்திபுரத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 2 மணிக்கு ஃபுல் மீல்ஸை சாப்பிட்டுட்டு ஒரு டெம்போ அரேஞ்ச் பண்ணி 2 மணிக்கு கிளம்பி ஈஷாவுக்கு ஒரு 3, 3:30க்கு வந்திருக்காங்க. ஈஷாவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீ யார், நீ எதுக்கு எங்கள் மின் தகனத்துக்குள்ளே வர, இது எங்களுடைய பட்டா நிலம், நீ வரணும்னா எங்களோட அனுமதியோடு தான் வரணும், நீ யார் உண்மையை கண்டறியும் குழு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இல்லை இல்லை நாங்கள் போயிட்டு அதை வெரிஃபை பண்ண போகிறோம், அளக்க போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை உங்களுக்கு அனுமதி இல்லை, எங்களுக்கு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுலேருந்து நீதிமன்றம் சொன்ன மாதிரி வந்து மெஷர் பண்ணிட்டு போயிட்டாங்க, நீங்கள் யார் வந்து எங்களுடைய இடத்துல வந்து மெஷர் பண்ணுறது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இல்லை இல்லை நாங்கள் உண்மையை கண்டறியும் குழுன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையை கண்டறியும் குழுனா நீ என்ன அரசாங்கம் அப்பாயிண்ட் பண்ண குழுவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை. இல்லை போலீஸ் கூட்டிகிட்டு வந்த குழுவா? இல்லை. அப்போ யார் உண்மையை கண்டறியும் குழு? நீங்களாம் உங்களுக்கு பேர் வச்சுப்பீங்களா? இப்போ நாங்கள் வந்து உண்மையை கண்டறியும் குழுன்னு பேர் வச்சுட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க இப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கு பதில் இல்லை. அதையும் தாண்டிட்டு இந்த தடிமாடு மாதிரி இருக்கிற சில பிற்போக்கு அமைப்பினர்கள்லாம் உள்ளே போக முயற்சி பண்ணியிருக்காங்க. ஈஷா அமைப்பினரும் சுற்றி இருக்க கிராம மக்களும் இதை தடுத்து அவங்கள வெளியே அனுப்பியிருக்காங்க. இந்த வீடியோ நீங்கள் நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும், போலீஸும் அங்கே இருக்காங்க. போலீஸும் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பிற்போக்குவாதிகளை வெளியே போங்க அப்படின்னு துரத்தி தான் விடுறாங்க. ஸோ ஈஷா அமைப்பினர் மட்டும் இல்லை, கிராம மக்கள் மட்டும் இல்லை, போலீஸும் இந்த பிற்போக்கு தடிமாடுகளை வெளியே தான் அனுப்பி விடுறாங்க. இதில் யாரும் யாரையும் தாக்கவே இல்லை. ஆக்சுவலாக இப்போ என்னோட வீட்டுக்குள்ளே 4 பேர் வந்துட்டு நாங்கள் வந்து உண்மையை கண்டறியும் குழு, உங்கள் வீட்டை நாங்கள் வந்து அளந்து பார்க்க போகிறோம், வெரிஃபை பண்ண போகிறோம், அவன் வந்து அந்த குற்றச்சாட்டு சொல்லியிருக்கான், நீதிமன்றத்தில் இந்த கேஸ் போயிட்டுருக்கு அப்படின்ட்டு சம்மந்தமே இல்லாத அரசு அதிகாரிகளே இல்லாத 4 பேர் வந்தாங்க அப்படின்னா எடு விளக்க மாத்தன்னு எடுத்து விளக்க மாத்தால சாத்து சாத்து நான் சாத்தி விட்டுருப்பேன். ஆனால் ஈஷா மையத்தினர் அப்படி பண்ணலை. நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்களாம் இருக்காங்க, யாரோ ஒருத்தவங்க 4 பேர் தெருவில் போகிற 4 பேர், உங்களுக்கு யாருன்னே தெரில, நாங்கள் வந்து முற்போக்குவாதிகள், உண்மையை கண்டறியும் குழு, உங்கள் வீட்டில் வந்து யாரோ ஒருத்தவங்க வீட்டில் ஏதோ பிரச்சனை நடக்குன்னு சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அதை அளந்து பார்க்க போகிறோம், மெஷர் பண்ண போகிறோம், என்ன பிரச்சனை நடக்குன்னு விசாரிக்க போகிறோம், 4 பேர் யாருன்னே தெரியாத 4 பேர் உள்ளே வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சிட்டியிலேருந்தால் விளக்கு மாத்த எடுப்பீங்க, கிராமத்துலேருந்து அறுவடை எடுப்பீங்க, அதான் நடக்கும். பட் ஈஷாவில் இருக்கனால பொறுமையாக சொல்லி பார்த்துருக்காங்க, கேட்கல. அதுக்கு மேலே தடிமாடுகள் உள்ளே வரும்பொழுது பிடிச்சி தள்ளி விட்டுருக்காங்க, அவ்வளோதான். இதில் எதுவும் யாரும் அடிக்கலை, எதுவுமே நடக்கலை, இதுதான் உண்மை. ஆனால் இதை சன் நியூஸ், இந்த டெய்லி ஹண்ட், இந்த மாதிரியான இந்த ஜோக்கர்ஸ்க்கு ஜால்ரா கொட்டுற இந்த கும்பல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மீடியாஸ்லாம் என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, முற்போக்குவாதிகளை ஈஷா மையத்தினர் தாக்கினர், உண்மையை கண்டறியும் குழுவை ஈஷா மையத்தினர் தாக்கினர். அது என்ன உண்மையை கண்டறியும் குழு? உனக்கு யார் இந்த பேர் கொடுத்தா? நீயே வச்சுப்பியா? ஸோ அதை பற்றி எதுவும் போடல. இதில் டெய்லி ஹண்ட்னு ஒரு பத்திரிகை என்ன போட்டிருக்காங்கன்னா, அதிகாரிகளை ஈஷா மையத்தினர் தாக்கினர். யாரா அதிகாரி? குரூப் எக்ஸாம் எழுதிட்டீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? அதுவும் இல்லை. ஒண்ணுமே இல்லாத 4 வெட்டி பசங்க டெம்போ பிடிச்சி ஃபுல் மீல் சாப்பிட்டுட்டு ஈஷா மையத்துக்கு போயிட்டு நாங்கள் உண்மையை கண்டறியும் குழுன்னு சொல்லுவாங்களாம். அவங்கள வந்து அதிகாரிகள், முற்போக்குவாதிகள் நம்ம வந்து பூ போட்டு வர வைக்கணுமா? இது நடந்ததுக்கு அப்புறம் இந்த பிற்போக்குவாதிகள் என்ன பண்ணாங்கன்னா, ஆலந்துறை போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. எதுக்கு? எங்களை ஈஷா மையத்துல தாக்கிட்டாங்க, ஈஷா நிர்வாகத்தை சேர்ந்தவங்க தாக்கிட்டாங்க அப்படின்னு. என்ன தாக்குனாங்க? உங்களை உள்ளதா விடல, போலீஸ் அங்க இருக்கிறாங்க, உங்களை கை நீட்டி அடிக்கல, அப்புறம் எப்படி தாக்கியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு உள்ள வரதுக்கு எந்த அனுமதி இருக்கு? பட்டா நிலத்துக்குள்ள நீங்க எப்படி உள்ள வர முடியும்? ஈஷா மையத்தின அனுமதிச்சாதான் நீங்க போக முடியும். அது போக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஈஷா வந்து பழங்குடி மக்களுடைய அந்த 44 ஏக்கர் நிலம் இருக்குல்ல, அந்த நிலத்துலதான் வந்துட்டு மின்மயானத்தை வந்து கட்டிட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க. அதுவும் முற்றிலும் தவறு. ஈஷா பழங்குடி மக்களுடைய 44 ஏக்கரை அபகரிக்கல, அவங்க அவங்க பட்டா நிலத்துல தான் இருக்காங்க அப்படின்னு அரசாங்கமே RTIல கிளியரா பதில் சொல்லிட்டாங்க. அது போக அந்த ஊர் மக்கள் எந்த பழங்குடி மக்களோட நிலத்தை அபகரிச்சுட்டாங்க அப்படின்னு குதிச்சுட்டு இருக்காங்களோ அந்த பழங்குடி மக்களே எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை இல்லை, இவங்க எல்லாரும் காசுக்காக பொய் சொல்றாங்க, எங்களுக்கு அந்த மாதிரி நிலைமை இல்லைன்னா அந்த மக்களே சொன்னதை நாங்கள் வீடு விட்டு நம்ம சேனல் ஆல்ரெடி நம்ம பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். மறுபடியும் ஒரு பாருங்க.
எங்களுக்கு வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நிலம் இருக்குது, இங்கெல்லாம் நிலம் கிடையாது எங்களுக்கு. இந்த ஆதிவாசி மக்கள் இது பாருங்க, இங்க இந்த இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்தவங்க நான். எனக்கு 50 வருஷம் ஆகுதுங்க, எனக்கு வயசாச்சு. ஆனா இந்த 44 ஏக்கரான்னு சொல்றதெல்லாம் பொய்யுங்க. இங்க ஆதிவாசி மக்கள் நிலமே கிடையாது.
நாங்க இதே ஊர்ல தான் இருந்துட்டு இருக்கிறோம்.
உங்ககிட்ட உங்க பேர்ல இருந்ததுதான் அவங்க எழுதி வாங்கிட்டேன்னு சொல்றாங்க. அப்படி உங்க பேர்ல இருந்ததா?
அப்படியெல்லாம் இல்லைங்க, எங்க அப்பா காலத்துல இருக்கிறது தானிக்கண்டியில இருக்குதுங்க, அவ்வளவுதாங்க.
ம். அது இப்பவும் இருக்குதா?
அப்படிங்க இப்ப இருக்குதுங்க.
ம்.
40 ஏக்கராவே நாங்க பார்த்ததே இல்லைங்க, எங்களுக்கு தெரியாது அதை பத்தி.
அப்புறம் உங்களை ஏமாத்தி வாங்கிட்டதா சொல்றாங்க.
அதெல்லாம் சும்மாங்க, நாங்க யாருக்கிட்ட கொடுத்தோம்?
ம்.
எங்களை யாருக்கும் விற்கவும் இல்லை, எங்களுக்கு நிலவும் இல்லை.
இதுக்கு மேலே ஒரு கற்பனை கதையை என்ன கட்டி விடுறாங்க அப்படின்னா, ஈஷாவில் இந்த மின்மயானத்தில் வரும் கழிவுகள் எல்லாத்தையும் ஒரு பெரிய குளம் தோண்டி அந்த குளத்தில் போட போகிறாங்க. அதனால ஊர் மக்கள், அங்கே வாழும் மக்கள் எல்லாத்துக்கும் வந்து ஒரு பெரிய ஆபத்து அப்படின்ற ஒரு பெரிய கற்பனையை வந்து அவிழ்த்து விடுறாங்க. இதில் என்ன ஒரு காமெடி அப்படின்னா, 10 வருடங்களாக 14 மின்மயானத்தை சிறப்பாக பராமரித்து வரும் ஈஷாவை ஒரு மின்மயானத்தை கூட ஒரு நாள் கூட பராமரிக்காத இவங்க இப்படி குறை சொல்வது தான் ஒரு பெரிய காமெடி. ஸோ ஈஷா உரிய அனுமதியை பெற்று இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்கி மக்களுடைய தேவைக்காக மின்மயானத்தை கட்டிட்டு இருக்காங்க. ஒரு மின்மயானத்தை பராமரிக்க தகுதியே இல்லாத வெட்டி பசங்களாம் சேர்ந்து முற்போக்குவாதிகள் அப்படின்ற பேர் வச்சுக்கிட்டு, உண்மையை கண்டறியும் குழு அப்படின்ற பேர் வச்சுக்கிட்டு மக்களுக்கு நடக்க வேண்டிய நல்லதை தடுத்து நிறுத்துறதுக்கான முயற்சி பண்றாங்க. ஸோ நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, 4 பேர் உங்களுக்கு தெரியாத ஆள், முற்போக்குவாதிகள், உண்மையை கண்டறியும் குழு அப்படின்னு உங்க வீட்டுக்குள்ள வந்துட்டு நான் அதை மெஷர் பண்றேன், இதை பண்றேன், இதை பண்றேன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல தெளிவாக பதிவிடுங்க. அண்ட் சன் நியூஸ் மாதிரியான இந்த மீடியா இவங்களா இது எப்படி ட்விஸ்ட் பண்ணி பேசுறாங்க, இதை பற்றியும் உங்களுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.